Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ஆச்சி ராயல் சேமியா பாயாசம் மிக்ஸில் எப்படி பாயாசம் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாயாச மிக்ஸை பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே சீக்கிரமாக பாயாசம் செஞ்சு முடிச்சிடலாம்.
ஒரு
பாயாச மிக்ஸை வாங்கினீங்கன்னா இன்னொரு பாயாசம் மிக்ஸு ஃப்ரீ உங்களுக்கு. இன்க்ரீடியன்ஸில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கிறாங்க இந்த பாயாச மிக்ஸில்.
இந்த
பாயாச செய்முறையை ரெண்டு லாங்குவேஜ்லேயும் போட்டுக்கிறாங்க, ஒன்று இங்கிலீஷ்லேயும் ஒன்று தமிழ்லையும்.
இந்த
பாயாச மிக்ஸோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்.
இந்த
பாயாச மிக்ஸோட price one twenty nine rupees. வாங்க பாயாசம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாயாச மிக்ஸ் பேக்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த பாயாச மிக்ஸை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மிக்ஸில் மூணே மூணு முந்திரியும் ரெண்டே ரெண்டு திராட்சை மட்டும் தான் இருக்குது. ஆனால் நம்ம பாயாசம் செஞ்சால் நிறைய முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணி பாயாசம் பண்ணுவோம். பேனில் தொள்ளாயிரம் எம்எல் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆச்சி ராயல் சேமியா பாயாசத்தை எந்த ஸ்பான்சரும் கிடையாது எனக்கு, இது பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. நான் இதை ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பால் நல்லா பொங்கின பிறகு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் பாலை கொதிக்க விடுங்க. இந்த பாயாசத்தில் நம்ம சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. பாயாச மிக்ஸ்லேயே சர்க்கரையும் சேர்த்துருக்குறாங்க. ஆச்சி ராயல் சேமியா பாயாசம் மிக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க பாலில். பாயாச மிக்ஸை பாலில் கலந்த பிறகு கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் சர்க்கரை கரைஞ்ச பிறகு பத்து நிமிஷம் சேமியாவை வேக விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு சேமியா நல்லா வெந்துருச்சு. நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு இந்த பாயாசத்தில். நெய்யில் ஃப்ரை பண்ண முந்திரியும் திராட்சையும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த பாயாசத்தில். ஏன்னா முந்திரி திராட்சை ரொம்ப குறைவாக இருக்கிறதால. இதுலேயே அவங்க ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கிறாங்க, அதனால நம்ம ஏலக்காய் பொடி சேர்க்க தேவையில்லை. பாயாசம் ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாயாசம் நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பார்க்கும்போதே நம்மளுக்கு டெம்ப்பாக இருக்குது சாப்பிட்ணுன்னு பாயாசத்தை. நம்ம நார்மல் சேமியா பேக்கெட்டில் பாயாசம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வரும். ஆனால் இந்த பாயாசம் கொஞ்சம் குறவாக இருக்குது நம்மளுக்கு. பாயாசத்தை லிட்டு வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து நம்ம பவுலில் சர்வ் பண்ணலாம். எனக்கு இந்த பாயாச கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கிறதால அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆனால் உங்களுக்கு சுகர் கொஞ்சம் கூட இருக்குது இந்த பாயாசத்தில். க்ரீமியான டேஸ்டியான ஆச்சி ராயல் சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாயாசம் டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆச்சி ராயல் சேமியா பாயாசத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.